அன்பர்களே, இப்போது நாம் திருக்கொடியை மந்திரித்து ஏற்றவிருக்கிறோம். நம்முடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய ஆயர் மேதகு விசுவாசம் செல்வராஜ் அவர்கள் கொடியை மந்திரித்து ஏற்றுவார்கள். இந்த மைக்கு கொஞ்சம் சரி கிடையாது. ஆகையால் தயவு செய்து நீங்கள் எல்லோரும் அமைதி காத்து இந்த கொடியேற்றத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கொடி மந்திரித்து முடிந்த உடனே கொடி ஏற்ற பாடல் போடப்படும். அந்த நேரத்தில் நிதானமாக கொடியேற்றப்படும். நம்ம எல்லோரும் நம்முடைய பலதரப்பட்ட தேவைகளுக்காக கோடி அற்புதர் அந்தோணியார் வழியாக ஆண்டவரிடத்தில் ஜெபித்துக் கொள்வோம். இப்போது திருக்கொடியானது மந்திரிக்கப்படுகிறது.
பிதா, சுதன், பரிசுத்தாவின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியினை ஆசீர்வதித்தருளும், புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களின் உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய அடியாராகிய அன்னை மரியாளையும் நம்முடைய அன்பு புனிதரான அந்தோணியாரையும் நினைத்து அவர்கள் வழியாக அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாக அவர்களாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இந்த கொடி மரத்திற்கு பக்கத்தில் யாரும் நிற்க வேண்டாம். அங்கே கொஞ்சம் நெருப்பு பிரச்சனை இருக்கிறதுனால கொஞ்சம் தூரமா இருங்க. இப்போது கொடி பாடலானது போடப்படும்.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே.
சவுண்ட்.
எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, கோடி அற்புதனே வாழ்க.
அனைவரும் உங்கள் கரத்தில் இருக்கும் மலர்களை தூவி
ஞானத்தை படைத்த இறைவனை திருக்கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட எம்மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞானத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க. அழகே இறை கரமே புதுமை புனிதரே வாழ்க.
கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே.
ஞானத்தை படைத்த இறைவனை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அனைவரும் உங்களது வலது கரத்தை உயர்த்தி கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து கொடி பாடல் பாடப்படும்.
வியப்பினை ஆழ்த்திடும் வழிகளில் அந்த இறைவன் நம்மை நடத்துவார்.
கொடி பாடலோடு இணைந்து நாமும் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து கோடி அற்புதர் வழியாக ஆண்டவரிடம் அர்ப்பணித்து ஜெபிப்போம்.
கரிய செயல்களை தினம் புரிந்தே நம்மை வளர்க்கிறார்.
அனைவரும் திருப்பலி நடைபெறுகின்ற இடத்திற்கு செல்லும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
அவரது பணிகளை தொடர நம் புனிதரை தேர்வு செய்தார்.
பக்தியோடு இந்த கொடிப்பாடலோடு இணைந்து நாமும் திருப்பலிக்காக நம்மை தயார்படுத்துவோம்.
இறையருள் அவர் மேல் பொழிந்து வானுயர அவரை உயர்த்தினார். அன்பர் புகழ் வானுயர்ந்து கொடி பறக்குது, ஆழ்கடலை தாண்டி சென்று மணம் பரப்புது.
Check. Hello, hello, check.
பக்தர்களின் கூட்டம் இங்கு வளர்ந்து பெருகுது. வலிமை மிக்க புனித கரம் உறக்க மறந்தது. மனித மாண்பின் சிகரமே, இறைவன் அன்பின் திலகமே, மெய்ஞான களஞ்சியமே, வாழ்க வாழ்கவே.
Hello, hello, check, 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 check.
உலகம் வந்த வள்ளலே, உலவும் அருளின் தென்றலே, அந்தோணி புனிதரே வாழ்க வாழ்கவே.
Hello, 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 check.
மேதகு ஆயர் விசுவாசம் செல்வராஜ் ஆண்டகை
ஞானத்தை படைத்த இறைவனை
Hello, check, hello,
இன்று
திருக்கரங்களில்
hello,
கொடியேற்றி இந்த பெருவிழா திருப்பலிக்கு தலைமை ஏற்று குருக்களோடு இணைந்து கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய பரிந்துரை செபத்தோடு இறைவனுடைய ஆசிரை நமக்கு பெற்று தரவிருக்கிறார்.
ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட மேனியும் சிலிர்த்து மகிழுதே.
ஆயர் பெருந்தகையோடு இணைந்து குருக்கள் அனைவரும் திருவிடை அணைய செல்கிறார்கள்.
ஞானத்தை படைத்த இறைவனை.
எனவே அனைவரும் உங்களுடைய இருக்கைகளுக்கு சென்று பக்தியோடு திருப்பலிக்கு தயாராகும்படி அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள்.
Praise the Lord.
hello, hello.
Check, check, test, test, test. Hello, hello.